ஹாய் கைஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வந்து கருவாட்டு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் முதல்ல பாருங்கள் கருவாடு வாங்கியிருக்கேன். கருவாடு இருக்குது. நான் வந்து கொஞ்சம் தலை இருக்க கருவாடு வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு விதம் இருக்குது, நிறையா இருக்குது. பாருங்கள், நான் சூடு தண்ணி லைட்டாக, ரொம்ப சூடு வேண்டாம், லைட்டாக சூடு பண்ணி நான் வந்து கருவாடில் ஊற வைக்கிறேன். ஊற வச்சு அந்த தலையெல்லாம் நீக்கிடுங்க. தலை நான் யூஸ்வலாக நாங்கள் போட மாட்டோம். தலையெல்லாம் நீக்கிடுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு ஊறினதுக்கப்புறம் நான் பாருங்கள் எல்லாம் கருவாடு பாருங்கள், தலையை எப்படி நீக்கி பாருங்கள். தலையை இப்படி எடுத்துட்டு கொஞ்சம் ஊறினாவே தலை வந்துடும். தலை எடுத்துட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த தண்ணி வந்து செடிக்கு யூஸ் பண்ணால் செடி நல்லா வளரும். ஸோ செடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உரமாகவும் ஆகும். மாமியார் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம கழுவுன தண்ணி நாங்கள் செடிக்கு இந்த மாதிரி ஊற்றுவோம். செடி எதனா வளராத ரோஸ் செடி அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு 2 3 4 5 பல்லு தட்டி எடுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நீங்கள் ஒரு 4-5 பல்லு போட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம், தக்காளி நான் அறுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து வந்து பூண்டு நல்லா வணங்கணும். நான் பெரிய வெங்காயம் ஒரு நீங்கள் 2 வேணால், கிரேவி அதிகமாக வேணால் 2 போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்ய போகிறோம். ஸோ ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கிறேன். மீடியமாக இருந்தால், பெருசாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க. தக்காளி இது டபுள் மடங்கு, ஒரு 3 தக்காளி நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் கிரேவி. சின்னதாக இருந்தால் 3 போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வணக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கி கல் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நீங்கள் தூள் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் பாருங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கருவாடெல்லாம் போட்டுக்கிறேன். கருவாடு நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்திக்கலாம், நான் கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பெருசாக இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து தனியாத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நீங்கள் குழம்பு வேணுன்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் கூட தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் வணக்குங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி இப்போ நல்லா மூடி போட்டு சிம்லேயே வேக வைங்க. கொஞ்சமாக நான் அப்படியே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்ச நேரம் மூடி வச்சு சிம்லேயே நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்ட வைங்க குழம்பு. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், நான் கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். புளி ஊற்றினா தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், அவ்வளோ நல்லா சுண்டி ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் நல்லா கருவாடு தொக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே அமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நல்லா சாதம் போட்டு கருவாடு சாப்பிடுங்க. கருவாடோடு அந்த சாதம் வச்சு சாப்பிடுங்க. அப்படியே சும்மா தலைவா அப்படியே சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.